இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு உண்டான புத பயிற்சி பலாபலன்கள். ஏன் ரொம்ப முக்கியமான புதன் பயிற்சிலாம் பார்க்கணுமா? ஏன்னா இந்த ஒரு கிரகம் உச்சம் பெற்று துலாம் வீட்டுக்கு செல்லும், அங்கே ஒரு பரிவர்த்தனை யோகம் பெறுது. அது இல்லாமல் விருச்சகத்துக்கு செல்லும், விருச்சகத்திலிருந்து வக்ரம் பெற்று வரும். அப்போ ஒரு தன்னிலையை மாற்றிக்கிட்டே நம்ம நிறைய நல்ல விஷயத்தை பேசிடுவோம், அப்புறம் கவனத்தை வரணும். முதல்ல வேலை. உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் செவ்வாய் சஞ்சாரம் செய்கிற காலத்தில் வேலையில் உறுதி, வேலையில் லாபம் உண்டு. வேலையில் என்ன லாபம்னா இந்த நேரத்தில் தான் பார்த்திங்கன்னா அதிகார பதவிகள் வருகிற காலகட்டங்கள், கஷ்டங்கள் தொந்தரவுகள் இருந்து அப்படியே விலகும். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா வேலையை விட்டுட்டு கொஞ்சம் வேலையை சர்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. சின்ன ஒரு பிரேக் எடுத்தேன், இது ஆண் பெண் எல்லாரும் இல்லை ஒரு சின்ன சேஞ்சுக்காக நான் வேறு பக்கம் ட்ரை பண்ணுறேன். ஒரு பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட் தான் சார், கொஞ்சம் பொலிட்டிக்கல் இப்போ பண்ணலாமா, அடுத்த எலெக்ஷன் வருது, பொலிட்டிக்கல் சம்மந்தப்பட்டது இந்த மிதுன ராசிக்கு இப்போ ஒரு அமைப்பு உண்டு. மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது. முன்னாள் முதல்வர்கள் வாழ்ந்து காட்டிட்டு போயிட்டாங்க மிதுன லக்னமாக. அப்போ பொலிட்டிக்கல் சம்மந்தப்பட்டது அமைப்பு உண்டு. அதில் சினிமா துறையில் இருக்கிறவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஹீரோவாக ட்ரை பண்ணுறவங்க, ஹீரோயினாக ட்ரை பண்ணுறவங்களுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, சிங்கர் இவங்களுக்கெல்லாம் மேடை, அதாவது இந்த மிதுன ராசி பார்த்தீங்கன்னா இது இந்த ஒரு பொண்ணு தான் பார்த்தா வேறு மிதுன ராசி இருக்கிறவங்க பைக் பசங்களாக அந்த பைக் ரேஸ். அப்போ மல்டி டேலண்ட் உண்டு. ஆனால் வெளியே கொண்டு வரணும், அது ஒன்று தான். ஆக மொத்தம் இந்த நேரத்தில் ஒரு நல்வாய்ப்பாக இருக்கிறது. வாழ்த்துக்கள். இந்த மிதுனத்துக்கு ஒரு ஃபஸ்ட் பாயிண்ட் இருக்குங்களா, ஒரு டிசிஷன் எடுக்கிறது வேண்டுமா வேண்டாமா பல குழப்பங்கள் உண்டு. ஆனால் எடுத்ததுக்கப்புறம் அப்படியே பயணிக்கும் பாருங்கள், அதுதாங்க வெல் ப்ளஸ் பாயிண்ட். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு உண்டான புத பயிற்சி பலாபலன்கள். ஏன் ரொம்ப முக்கியமான புதன் பயிற்சிலாம் பார்க்கணுமா? ஏன்னா இந்த ஒரு கிரகம் உச்சம் பெற்று துலாம் வீட்டுக்கு செல்லும், அங்கே ஒரு பரிவர்த்தனை யோகம் பெறுது. அது இல்லாமல் விருச்சகத்துக்கு செல்லும், விருச்சகத்திலிருந்து வக்ரம் பெற்று வரும். அப்போ ஒரு தன்னிலையை மாற்றிக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த மாதிரி நேரத்தில் ப்ளஸ் எது மைனஸ் எது, இந்த அது உங்கள் ராசி அதிபதிக்கு என்னென்னு பார்த்துருவோம். நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த காலகட்டத்தில் தான் இருக்குது. அப்போ ஒரு விஷயம் நின்று நிதானமாக யோசித்து செய்யக்கூடிய பல விஷயங்களை சாதிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது, அதை பார்ப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் உச்சம் பெற்ற குரு சஞ்சாரம் செய்கிறது. குரு தனவான், 7க்குரியவர் மற்றும் 10க்குரியவர். இந்த நேரத்தில் புதன் உங்கள் ராசி அதிபதி. இப்போ தாங்க நிறைய மாறுதல்கள், நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி காத்திருக்கு. ஃபஸ்ட்டு உங்களுக்கு நடக்க போகிற விஷயம் என்னென்னா, இந்த நேரத்தில் தான் பயணங்கள் உண்டு. எடுத்த டிசிஷனில் நிறைய டைம் ரீவெரிஃபை பண்ணி சக்ஸஸ் பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. வாய்ப்பு தவறவிட்ட வாய்ப்புகள் அனைத்தும் வரும். வக்ரம் பெற்ற நிலையில் இருக்கும்போது தவறவிட்ட வாய்ப்பு திருப்பி வரும்போம். தவறவிட்ட வாய்ப்பு எதாக இருந்தாலும், குடும்ப பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் வேலையாக இருந்தாலும் சரி, ஒரு குறிப்பிட்ட ஒருத்தங்களுக்கு கணவன் மனைவி பிரியிற ஸ்டேஜில் சொல்லியிருந்தாங்க. அவங்க சொன்னேன், இந்த நேரத்தில் திருப்பி சேர்ந்துருவீங்க அப்படின்னு. ஏன் சொல்கிறீங்க அப்படின்னு பாருங்கள் அப்படின்ட்டு இருக்கேன். நிச்சயமாக ஒன்று சேருவாங்க. ஏன் அப்படின்னா மனநிலைமை மாறும். அப்போ வாழ்க்கை இன்னொரு டைம் கொடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்கிற சூழ்நிலை வரும். சரி, ஃபஸ்ட்டு நம்ம நிறைய நல்ல விஷயத்தை பேசிடுவோம், அப்புறம் கவனத்தை வரணும். முதல்ல வேலை. உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் செவ்வாய் சஞ்சாரம் செய்கிற காலத்தில் வேலையில் உறுதி, வேலையில் லாபம் உண்டு. வேலையில் என்ன லாபம்னா இந்த நேரத்தில் தான் பார்த்திங்கன்னா அதிகார பதவிகள் வருகிற காலகட்டங்கள், கஷ்டங்கள் தொந்தரவுகள் இருந்து அப்படியே விலகும். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா வேலையை விட்டுட்டு கொஞ்சம் வேலையை சர்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. சின்ன ஒரு பிரேக் எடுத்தேன், இது ஆண் பெண் எல்லாரும் இல்லை ஒரு சின்ன சேஞ்சுக்காக நான் வேறு பக்கம் ட்ரை பண்ணுறேன், இப்படி ஒரு சிலர். இல்லைங்க கொஞ்சம் நான் லீவு போட்டுட்டு கொஞ்சம் வெளியெலாம் போயிட்டு வந்தேன். ஆக மொத்தம் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் தேவைப்பட்டது இந்த மிதுனத்துக்கு. இப்போ ஃபஸ்ட்டு வேலை, 6ஆம் பாவத்தில் நிறைய விஷயங்கள் நல்லது நடக்கிறனால வேலை உண்டு. வேலை இல்லாத வேலை கிடைக்கும். வேலை இருக்கிறவங்களுக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு போக போகிறீங்க, மன திருப்தியாக இருக்கும். கூட சூரியன் வந்து சஞ்சாரம் செய்வார். இப்போ கவர்மெண்ட் வேலை சம்மந்தப்பட்டது ட்ரை பண்ணலாம். கவர்மெண்ட் வேலை, நிரந்தர வேலைகள், மேனேஜராக ட்ரை பண்ணுறது, உயர் பதவிகள் சூப்பர். மருத்துவர் நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த டாக்டரில் ஹாஸ்பிட்டல் ட்ரை, ஒரு குறிப்பிட்ட ஹாஸ்பிட்டல் வேணும், கெமிக்கல் சம்மந்த குறிப்பிட்ட இதில் வேணும் எதிர்பார்ப்பாங்க, நல்லபடியாக கிடைக்கிற சூழ்நிலை. இப்போ மருத்துவ ஃபீல்டில் தனியாக ஆரம்பிக்கிறதோ இல்லை ஒரு இது கூட டையை போடுறதோ காலகட்டம் வந்திருக்கு, அது நல்லபடியாக இருக்கும். ஆக மொத்தம் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் சக்ஸஸ், வேலையில் சக்ஸஸ்ன்னு வச்சுக்கோங்க. ஒரு சிலருக்கு பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட் தான். சார் கொஞ்சம் பொலிட்டிக்கல் இப்போ பண்ணலாமா, அடுத்த எலெக்ஷன் வருது, பொலிட்டிக்கல் சம்மந்தப்பட்டது இந்த மிதுன ராசிக்கு இப்போ ஒரு அமைப்பு உண்டு. மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது. முன்னாள் முதல்வர்கள் வாழ்ந்து காட்டிட்டு போயிட்டாங்க மிதுன லக்னமாக. அப்போ பொலிட்டிக்கல் சம்மந்தப்பட்டது அமைப்பு உண்டு. அதில் சினிமா துறையில் இருக்கிறவங்க நிறைய பேர் பார்த்து இந்த ஹீரோவாக ட்ரை பண்ணுறவங்க, ஹீரோயினாக ட்ரை பண்ணுறவங்களுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, சிங்கர் எங்களுக்கெல்லாம் மேடை, அதாவது இந்த மிதுன ராசி மட்டுங்க மேடை ஏற்றுற வரைக்கும் ஒன்று, ஏற்றுனதுக்கப்புறம் வேறு வேறு என்ன எப்படின்னா ஃபஸ்ட்டு வேண்டாம் ரொம்ப ஷையாக ஃபீல் பண்ணுவாங்க. ஏறினதுக்கப்புறம் பர்ஃபார்மன்ஸ் வேறையாக இருக்கும். இதே ஒரு குழந்தையா பார்த்திங்கன்னா ஸ்டேஜில் ஏறுறதுக்கு அவ்வளோ ப்ராக்டிஸ் பத்தலை, அது போனோன்னே மல்டி டேலண்ட்டை காட்டிடுவாங்க. ஒரு பொண்ணு எஜுகேஷன்லேயும் ஃபஸ்ட்டு, அந்த பொண்ணு மிதுன ராசி, புனர்பூச நட்சத்திரம், நட்சத்திரம் பேஸ் பண்ணி ராசி, எஜுகேஷன்லேயும் பெஸ்ட்டு, படிப்பில் சூப்பர், அது மட்டும்தான் நினச்சோம். ஆனால் ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ், டான்ஸு, இந்த ஸ்பீச் தமிழ் அண்ட் இங்கிலீஷ், இது இந்த ஒரு பொண்ணு தான் பார்த்தா வேறு மிதுன ராசி இருக்கிறவங்க பைக் பசங்களாக அந்த பைக் ரேஸ், அப்போ மல்டி டேலண்ட் உண்டு. ஆனால் வெளியே கொண்டு வரணும், அது ஒன்று தான். ஆக மொத்தம் இந்த நேரத்தில் ஒரு நல்வாய்ப்பாக இருக்கிறது. வாழ்த்துக்கள். இந்த மிதுனத்துக்கு ஒரு ஃபஸ்ட் பாயிண்ட் தெரியுங்களா, ஒரு டிசிஷன் எடுக்கிறது வேண்டுமா வேண்டாமா பல குழப்பங்கள் உண்டு. ஆனால் எடுத்ததுக்கப்புறம் அப்படியே பயணிக்கும் பாருங்கள், அதுதாங்க வெல் ப்ளஸ் பாயிண்ட். ஒரு விஷயத்தை முடிவு செய்வதற்கு 1000 முறை யோசிக்கும்.
முடிவெடுத்தால் எக்ஸிக்யூட் பண்ணிடணும். அந்த மாதிரி ராசி தான். திருமணத்தை பற்றி பேசுவோம். உங்கள் ராசிக்கு 7ஆம் அதிபதி 2இல் உச்சம் பெறும் காலகட்டத்தில் திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் உண்டு. இது என்ன 6, 8 இதெல்லாம் குரு பார்வைக்கிறனால தடைகள்லாம் விலகும். அப்போ பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள் சொன்னது எதுமா? திருமணம் இல்லா திருமண தடைகள் எதாக இருந்தாலும் பரிகாரம் பண்ணால் பலிக்கும். வரன்கள் கூடிய அமையராக இருக்கும். ஐப்பசி கார்த்திகைக்குள்ளே திருமணம் சம்பந்தப்பட்டு நிச்சயிக்கப்படும். நல்வாய்ப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். அடுத்தது பிஸ்னஸ். பிஸ்னஸுக்கு வரா 10ஆம் இடத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். சனி பார்த்திங்கன்னா வக்ரம் விட்டது, வக்ர நிவர்த்தி ஆகும். சனி 10இல் இருந்து அதை சுப பார்வையாக முழு சுபராக குருவாக்குறார். குருவாக்க கோடி நன்மை. அவரே உங்கள் ராசிக்கு 9ஆம் அதிபதி தர்ம கர்மாதிபதி யோகமாக வேலை செஞ்சு ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. 8 கனெக்ட் ஆனாலே திடீர் யோகம் அப்படிம்போம். திடீர் யோகங்கள் வருகிற காலகட்டம் வந்தாச்சு. என்ன கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணணும். இந்த மிதுனம் தூக்கம் பத்தலை, அது பத்தலை, பொருளாதாரத்தே நல்லாயிருக்கும். அடுத்த டெவலப்மெண்ட் உண்டு, புதுசாக கற்றுக்கிறது. இந்த வேலை பிஸ்னஸில் சம்மந்தப்பட்டது ஒரே ஒரு பாயிண்ட்டை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த நேரத்தில் நீங்கள் காம்படிஷனில் ஜெயிக்கிறதுக்கு ரேட்டை குறைக்கிறது இல்லை ப்ராடக்ட் குவாலிட்டியை கூட்டுறது, ரெண்டில் ஏதோ ஒன்று பண்ணி உங்கள் லாபத்தை கொஞ்சம் விட்டு கொடுத்தால் லைஃப் லாங் சஸ்டெயின் ஆயிரும். அப்போ நான் ஒரு சிலருக்கு அதே குவாலிட்டி நல்லானா கொஞ்சம் ரேட்டை குறைங்கன்னு, சார் மற்ற காம்படிஷனோட இவ்வளோ ரேட்டா அப்படின்னாங்க. இல்லை குவாலிட்டி இன்க்ரீஸ், இந்த ரெண்டில் ஏதோ ஒன்று தான் பண்ணியாகணும். நான் ரேட்டை குறைக்க சொல்கிறது தான். ஏன்னா சனி என்றால் குறைத்தல்னு அர்த்தம். ஏதோ ஒன்று கம்மி பண்ணணும், அஃபோர்டபுள் ரேட்னு அர்த்தம் சனி. இதே சுக்கிரனில் வந்தால் அதிக ரேட்டில் ப்ரீமியம் குவாலிட்டி, அந்த மாதிரி ப்ரீமியம் பீப்புள் தான் வருவாங்க. இந்த விஷயத்தில் பண்ணுங்கள், பிஸ்னஸ் இருக்கும். உங்களுக்கு கிடைக்கிறதே சீப்பஸ்ட் ரேட்டில் கிடைக்கும், அதையும் கிடைக்கும். அப்போ பிஸ்னஸ் எக்ஸ்பென்ஷன் ஓகே. மாணவர்கள் 4ஆம் அதிபதி பார்த்திங்கன்னா இங்கே தான் 4ஆம் அதிபதி இங்கே தான் ஷட்டில் அடிக்கும். புத பயிற்சியிலையா 4 ஷட்டில் அடிக்கும். மாணவர்கள் நிறைய கோர்ஸுக்கு பணம் எதுவும் கட்ட வேண்டாம், எல்லாம் நெக்ஸ்ட் இயர் பார்த்துக்கலாம். இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா ஆஃபர் கொடுக்குறேன், இந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணுறேன், அந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணுறேன்னு நிறைய பேர் கட்டிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்ச நாள் போய்ட்டு கண்டினியூ பண்ண முடியாது. ஆல்ரெடி ரெகுலர் கிளாஸஸ் மட்டும் பாருங்கள். இப்போ மியூசிக் வேணால் போகலாம், அதுக்கப்புறம் சைடில் கோர்சஸ் போகிறேன், சைடில் கிளாஸஸ் போகிறேன், ஸ்போர்ட்ஸுக்கு ஃபீஸ் கட்டுறேன், புதுசாக எதுவும் பண்ண வேண்டாம். அந்த மாதிரி எல்லாம் நெக்ஸ்ட் இயர். ஏன்னா புதன் வக்ரம் பெற்று மாறி மாறி இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா கன்சிஸ்டண்ட்டாக இருக்க விடாது, மனநிலைமை இருக்காது, சூழ்நிலை மாறிக்கிட்டே இருக்கும். அதனால் மாணவர்கள் பார்த்துக்கங்க. இப்போ ஹாஸ்டல் இருக்கவங்க வீட்டுக்கு வரணும்னு தோணும், வீட்டில் இருக்கவங்க ஹாஸ்டல் போகணும்னு தோணும், ஒரு ஸ்கூல் விட்டு இன்னொரு ஸ்கூல் மாற்ற தோணும். பட் அப்படி ஜாதக ரீதியாக பார்த்து தான் மாற்றணும். ஏன்னா மாணவர்கள் மட்டும் கொஞ்சம் மைண்ட் செட்டை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. பட் டியூஷன் கம்பல்சரி போக வேண்டியது உண்டு. ஹெல்த் பேராமீட்டர்லாம் பார்ப்போம். அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜிலாம் பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த ராசிக்கு 8க்குரிய 10இல் பயணிக்கும் போது வழக்கில் வெற்றி பெறுவார்கள். வழக்கு பொதுவாக எல்லாத்துக்கும் வராது. அப்போ ரொம்ப நாளாக ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அது எப்போ ஜெயிப்பேன் இப்போ நினைக்கும். ரொம்ப நாளாக ப்ராப்ளம்ங்கிறது எது வேணால் இருக்கலாம்.
கோர்ட்டு கேஸுன்னு மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக ஒரு வீட்டு பக்கத்தில் ஒரு தொந்தரவு கொடுத்துட்டே இருக்கார், என்னங்க பண்ணுறது? இப்போ அது ஸ்டெப் தான் ஜெயிச்சிருவீங்க. ஒன்று அவர் விலகி போயிடுவார், இல்லை அது உங்களுக்கு தீர்வு வரும். இது ஒரு புரிதலுக்காக. ரொம்ப நாளாக ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குங்க, என்ன பண்ணுற? ஒருத்தர் இது வீட்டுக்கு முன்னாடி, இவர் வீட்டுக்கு முன்னாடியே வந்து குப்பையெல்லாம் போட்டு டம்ப் பண்ணிட்டாங்க. முறையிட்டு குறிப்பிட்ட அவங்க அவர் வேறு லக்ன ரீதியாக எடுத்து இந்த நாளில் போய் அப்ளை பண்ணுங்கன்னதுக்கு போகிறாரு. அந்த முனிசிபாலிட்டியில் பேசினார். பேசின உடனே 2 டேஸில் வண்டி வந்து கிளியர் பண்ணி அங்கே போடாதீங்கன்னு போட்டாச்சு. இது சாதாரணமாக தெரியலங்க, இது மாதிரி பல விஷயத்த பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக தான். ரைட். பொருளாதார 2ல் குரு இருந்து பொருளாதார தண்ணீரை உண்டு, நகை சேர்க்கும் யோகங்கள், கடனை அடைக்க வாய்ப்புகள் வந்தாச்சு. குடும்பத்தில் புது நபர்கள் அறிமுகம், புது நபர்கள் திருமணமாக இருக்கலாம், பிரிந்தவர்கள் ஒன்று சேரலாம், குழந்தைகள் வகையாக இருக்கலாம், குழந்தைகளாக குழந்தையாக இருக்கலாம். ஆக மொத்தம் நல்லா இருக்குது. வெளிநாடு பயணங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு வெளிமாநில பயணங்கள் உண்டு. நான் 12ஆம் எட்டை செவ்வாய் பார்க்குற காலகட்டத்தில் ஒன்றும் தவறு இல்லை. இங்கே வாய்ப்புகள் அள்ளி காத்திருக்கிறது. முயற்சிகள் பண்ணுங்கள், ட்ராவல்கள் ஏற்படும். ஆக மொத்தம் நல்ல காலம் பிறந்திருக்கிறது இந்த மிதுனத்துக்கு. ஹெல்த் வைஸ், ஹெல்த் தாங்க மாறி மாறி இந்த மருத்துவ மாறி மாறி செலவு பண்ணிகிட்டு இருக்கிறது, சின்ன சின்ன வைத்தியம் பார்த்துட்டு இருக்கிறது மிதுனத்துக்கு. ஒருத்தருக்கு பல் தொந்தரவுன்னு ஒருத்தருக்கு கண்ணாடி சம்மந்தப்பட்டதுன்னு, ஒரு சில அந்த வயதுக்கு உண்டானதை மாறும். இதே வயசானவங்களுக்கு கால் மூட்டுங்கிறது குறிப்பிட்ட வயதுக்கு ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட். ஆக மொத்தம் ஏதோ ஒரு சின்ன ஆஸ்பத்திரிக்கு ஒரு மொய் வைக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. பார்த்துக்கங்க. குறிப்பிட்ட 4 நட்சத்திரங்கள் பார்த்து போகும் பொழுது தொந்தரவுகள் நீங்க வாய்ப்புண்டு, பயப்பட தேவையில்லை. இந்த மருத்துவ செலவை குறைக்க மருத்துவம் பார்த்தாலும் சக்ஸஸ் ஆக என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு ஃபஸ்ட்டு நல்ல நேரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசிக்கு பொதுவாக பூச நட்சத்திரத்தில் தைப்பூசமாக இருந்தால் பூச நட்சத்திரத்தில் ஒரு வழிபாடு ஏதோ ஒன்று பண்ணும் பொழுது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரைட். இப்போ பூச நட்சத்திரம் பண்ண முடியல, அந்த நட்சத்திரம் ரொம்ப நாள் கழித்து வருது அப்படின்னா முருகர் சம்மந்தப்பட்டது பண்ண, முருகர் சம்மந்தப்பட்டது உங்களுக்கு விடிவை கொடுத்துரும். ஏன்னா உங்கள் 11ஆம் அதிபதி அவர் தான், வியாதி அதிபதி அவர் தான். உங்கள் வியாதியை குணப்படுத்த முருகர் சம்மந்தப்பட்ட கோயில் வழிபாடு இல்லாமல் இல்லை. குழந்தை இல்லாத நிறைய பேருக்கு சஷ்டி விரதம் இருக்குன்னு சொல்லியிருக்கோம். கேன்சர் போன்றவர்களுக்கும் இதே மாதிரி முருகர் வழிபாடு கொடுத்துருக்கோம். கேன்சருக்கு முருகருக்கு என்னன்னு சொன்னால் உங்கள் 11ஆம் அதிபதி இல்லையா, 11 லாபம் உங்களுக்கு லாபகரமாக வரும். அந்த நட்சத்திரம் உங்கள் ராசியில் இருக்குது, அப்போ உங்களுக்கு ப்ராஃபிட்டை கொடுத்துரும் அப்படிங்கிற மாற்று கருத்தே இல்லை. ரைட். வேறு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.